வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளும் ஏன் உங்களை நோக்கி வருது அப்படின்னா, எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணுன்ற தேடல் உள்ள நபர் நீங்கள் தான். அப்போ உங்களுக்கு தானே இந்த விஷயங்கள் வந்து சேரும். எதை தேடுறோமோ அதுதானே நம்ம கையில் கிடைக்கும். ஆகவே இந்த பதிவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கான அற்புதமான எதிர்காலத்திற்கான ஒரு காரணமாக, ஒரு தேடலாக இந்த பதிவுக்கு பதிலாக அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆகவே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். ஐயா, எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில், எல்லார் மனதிலும் ஒரு நீங்காத இடம் பெற்று இன்னைக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்ருக்கோ, அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த இன்னைக்கு மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு வாங்கினவங்க எல்லார் வீடுகளிலும் இனிதே நல்லது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. தொழில் செய்யக்கூடிய இடம், வாழக்கூடிய வீடு. ஏன்னா நான் பல பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஐயா, நம்ம வசிக்கிற வீடு ரொம்ப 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 முக்கியம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிப்பதே அந்த மனிதன் வாழக்கூடிய வீடும் அந்த இடமும் தான். இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை நீங்கள் டீப்பாக உங்கள் லைஃப்பை அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே சில பேர் சொல்லுவாங்க, நம்ம எங்கே வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்ட்டு. கிடையாது. இங்கு இப்படி இருக்கணும், இந்த இடத்துல இருக்கணும், இருந்தால் அது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சில வழிமுறைகளும் கோட்பாடுகளும் இருக்குது. அப்போ நாம் வாழக்கூடிய வீடு அந்த நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய வீடாக இருக்கணும். அப்படி நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய வீடு ஒரு மனிதனுக்கு அமைந்து விட்டாலே அந்த மனிதனுடைய வாழ்க்கையில பல நல்லது நடக்கிறத நம்ம லைவாகவே நம்ம லைஃப்ல பார்த்துருப்போம். சில பேருக்கு வீடு நல்லபடியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னாவே அந்த வீடு ராசியான வீடாக மாறிடும். அங்கே தொட்டதெல்லாம் துலங்கும். அங்கே செல்வ செழிப்போடு, குழந்தைகளோடு, அற்புதமான குடும்பத்தோட ஒரு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்போ வாழக்கூடிய வீட்டில் நல்ல அதிர்வலைகளை நம்ம தான் உருவாக்கிக்கணும். ஆகவே அதற்கு நம் சாம்பிராணி பயன்படுத்துவது ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. இது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குன்ற நம்பிக்கையில தான் இதை நான் உங்களுக்கு கொடுத்தேன். ஆகவே இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஐயா, புத்தாண்டு வந்துட்டுருக்கு, நெருங்கிட்டுருக்கு. முன்னாடியே நான் சொல்லிகிட்டே இருக்கேன், இந்த பண்டிகை காலம் வர்றப்ப, இது போன்ற முக்கியமான நாட்கள் வர்றப்பெல்லாம் நிறைய பேர் ஆர்டர் பண்ணிடுவாங்க. அதனால் அனுப்புறது, தயார் பண்ணி அனுப்புறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுது. தயவு செஞ்சு வேணும்னு நினைக்கிறவங்க உங்கள் ஆள் மனசில் வாங்கணும்னு தோணிருச்சுன்னா வாங்கிருங்க. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் நம்ம ஆள் மனது ஒரு சில விஷயத்தை தேர்ந்தெடுக்காது. அப்படி தேர்ந்தெடுக்குது அப்படின்னாவே அது மாற்றத்திற்கான வழிகளாக கூட அமையும் நிச்சயமாக. அந்த நம்பிக்கையில தான் நான் சொல்கிறேன். ஆகவே முன்னாடியே ஆர்டர் பண்ண நினைக்கிறவங்க பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பதிவுகள் பார்ப்போம். ஐயா, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே அவர்கள் வாழ்க்கையில் கவனிக்க வேண்டிய, இதுவரை அவர்கள் எங்கேயுமே கேட்காத சில கணிப்புகளையும் சில வழிமுறைகளையும் நம்ம பதிவுகளில் கொடுப்பதால தான் நம்ம பதிவுகளுக்கு இவ்வளோ வரவேற்பு இருக்குது. இன்றைக்கி 11 லட்சம் சந்தாதாரர்களை கடந்து நம்ம வெற்றி நடை போட்டுட்டு இருக்கிறோம்னா அதற்கு இதுதான் காரணம். அது மட்டும் இல்லாமல் அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த ராசியில் இருப்பவர்கள் யாரெல்லாம் ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்றத யோசிக்கிறத விட இந்த ராசியில் யாரெல்லாம் உயர்ந்த நிலையில் இருக்காங்கன்ற அதற்கான வழிகள் என்னன்றதை யோசிக்கிறது தான் இங்கே புத்திசாலித்தனம். ஏன்னா இங்கே நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, நம்ம எங்கே திரும்பினாலும் யூடியூப் ஆகட்டும் ஃபேஸ்புக் ஆகட்டும் எங்கே திரும்பினாலும் இப்போ நெகட்டிவான விஷயங்கள் நிறைய கண்ணில் படுது. அப்போ நமக்கே தெரியாமல் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்களும் கேட்கக்கூடிய விஷயங்களும் நம்மளை ஆளுமைப்படுத்திட்டு இருக்கு, ஆண்டுட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் தற்பொழுது கஷ்டத்தில் தடுமாறிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்த இந்த கடந்த காலம் இந்த 2025 பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே உண்மை சொல்லணும்னா வேலையில் திருப்தி இருக்காது, வருமானத்தில் போதிய அளவுக்கு திருப்தியாக ஓகேப்பா எனக்கு இந்த வேலை ஓகே, இந்த வருமானம் ஓகே, நான் மன திருப்தியோடு இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் மிக மிக குறைவு தான். அப்போது இவர்களுடைய எண்ணங்களும் தேவைகளும் இன்னுமே பூர்த்தியாகாமல் தான் இருக்குது. பூர்த்தியாகாமல் இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது ஒவ்வொருத்தருடைய அந்த சுயஜாதங்கள் பொறுத்தும் சில சில பலன்கள் மாறுகிறது. இன்னொரு பக்கம் இந்த பிரபஞ்சம் ரீதியாகவும் விருச்சிக ராசிக்காரங்க நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் ஒவ்வொரு பதிவுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கும் போதே ஒரு வார்த்தையை நான் சொல்லுவேன், எல்லாருக்கும் நல்லவங்களா உங்களால் வாழ முடியாது, எல்லோரிடமும் நல்ல பேர் வாங்க முடியாது. நீங்கள் நல்லவர்களாகவே இருக்கலாம், நல்லதையே செய்யலாம், ஆனால் அதற்கான வெகுமதியோ அதற்கான நல்ல பெயர்களோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக மிக குறைவாகத்தான் கிடைக்கும். அதுதான் விருச்சிக ராசிக்காரங்க, அதுதான் அவங்க லைஃப். இதை நீங்கள் மாற்றணும் திருத்தணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நேரமும் காலமும் பத்தாது. இதுக்காக தான் நீங்கள் ஓடிட்டு இருக்கணும். நீங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்கணும், நான் நல்லவன், நான் பண்ணுறதெல்லாம் நல்லது, என்ன இப்படி நினைக்காதீங்க, என்ன இப்படி தப்பாக பேசாதீங்க அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீங்கள் சொன்னீங்கன்னா, ஐயா நீங்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எந்த சிந்தனையோடு இருக்கீங்கன்றது எல்லோருக்குமே உங்கள் பக்கத்தில் உங்கள் பழகக்கூடியவர் எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி நடிப்பாங்க, தெரியாத மாதிரி பேசுவாங்க, தெரியாத மாதிரி கோவப்படுத்துவாங்க. இதற்கு நீங்கள் வளைந்து கொடுத்தால் அவர்களுடைய சூழ்ச்சி வலையில் மாட்டுவீர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு யார் என்ன வந்து உங்களை பற்றி நெகட்டிவான வார்த்தைகள் சொன்னாலும் உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நீங்கள் சரியாக நடந்துக்கிட்டீங்கன்னாவே போதும். உங்களுக்கு நீங்கள் நல்லவனாக இருந்தால் மட்டுமே போதும். நீங்கள் மற்றவங்க யாருக்கு நீங்கள் நல்லவனாக இருக்கணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா நேரமும் காலமும் வீணடிக்கப்படும் என்பதை ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரர்களும் உங்கள் ஆழ் மனதில் பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே எல்லோரும் உங்களை மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிந்தனையில் ஒவ்வொரு திசையை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க. அங்கே எல்லார்கிட்டையும் ஒரு விஷயத்த ஒரே மாதிரி எதிர்பார்க்கறதுன்றதே பெரிய முட்டாள்தனம். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்கள் எதிர்பார்ப்புகள் இருக்கணும். அது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மேலே தான் எதிர்பார்ப்புகள் இருக்கணும். மற்ற நபர்களிடம், சுற்றி உள்ள நபர்களிடம் எதிர்பார்ப்புகள் இருந்தால் ஏமாற்றம் ஒன்றே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிச்சமாகும். ஆகவே இதை நீங்கள் கவனிக்கணும். குறிப்பாக இந்த 2025 முடிய இன்னுமே ஒரு 25 நாட்கள் தான் இருக்குது. இந்த மாதம் முடிஞ்சு அடுத்து 2026 புத்தாண்டு ஆரம்பமாகுது. ஒவ்வொரு வருஷம் ஆரம்பமாகும் போதும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளும் கடமைகளோடு தான் அந்த வருடம் வந்து ஆரம்பிக்குது. ஆனால் வருடம் ஆரம்பித்த சில மாதங்களிலேயே ஐயோ அப்பா போன வருஷமே பரவாயில்லப்பான்ற நிலைக்கு சில நபர்களுடைய மனநிலை போயிடுது. ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சில அறிகுறிகள் தெரியும் ஐயா. உங்கள் வாழ்க்கையில் சில அறிகுறிகள் தெரியும். இந்த அறிகுறிகள் தெரியக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் இறைவனுடைய பார்வையில் உள்ளார்கள் என்று அர்த்தம். பிரபஞ்சத்தினுடைய கட்டுப்பாட்டில் உள்ளார்கள் என்று அர்த்தம். அது அவர்களுக்கே தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் இறைவனும் பிரபஞ்சமும் கொடுக்கக்கூடிய அறிகுறிகள் என்னன்றதை நான் ஒவ்வொன்றா சொல்றேன். இந்த குறிப்பிட்ட 5 அறிகுறிகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுமே ஆனால் அவர்கள் இந்த 2026 மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய 27, 28, 29ன்னு வரக்கூடிய பல வருடங்கள் நீங்கள் நினைத்த நல்லதை உங்களை நோக்கி வர வைக்க முடியும். அப்படி முடியுமா? ஒரு மனிதன் வாழ ஆரம்பிச்சதுலேருந்து இறப்பது வரைக்குமே அந்த மனிதனுக்கு தொடர்ந்து நல்லதை கொண்டு வர்றதுக்கான சக்தி இருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஐயா, ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் நல்லதை கொண்டு வந்தானா என்பதை விட அந்த நல்லதை கொண்டு வர முயற்சி செய்தானா என்பது மட்டுமே இங்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். உங்களுடைய முயற்சி மட்டுமே நம்முடைய தலையாய கடமை. அதை மட்டும் நீங்கள் சரியாக எடுத்துக்கிட்டே இருந்தீர்கள் என்றால் மற்ற எதையும் நீங்கள் கவனிக்க தேவையில்லை. மற்ற அனைத்து பொறுப்புகளும் இந்த இறைவனையும் பிரபஞ்சத்தையுமே சாரும். இதை புரிந்து கொண்டவர்கள் தன் வாழ்க்கையை அழகான இடத்தில் அமைத்துக் கொள்வார்கள். விருச்சிக ராசிக்காரர்களிடம் இருந்த இந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், வேதனைகள், சோதனைகள் இதிலிருந்து வெளிவருவதற்கான முதல் அறிகுறி என்ன தெரியுமா? தனிமையை தேடுவீர்கள். ஆம், விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, இதே ராசியில் பிறந்தவருடைய நிறைய பேர் ஜாதகங்கள் பார்க்குறப்ப அவர்களுடைய வாழ்க்கை முறையை கணிக்கும் பொழுது நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் என்னன்னா, முதல் அறிகுறியே அவர்களுக்கு அந்த தனிமையை தேடக்கூடிய விஷயம் ஆரம்பமாயிருக்கும். என்ன திடீர்னு நம்ம தனிமையை தேட ஆரம்பி, ஒரு தனிமை தேவை அப்படின்ற ஒரு சூழ்நிலை திடீர்னு உருவாகும். அது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏங்க திடீர்னு உருவாகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த தனிமையே அவர்களை சீர்படுத்தும். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களை கேட்கும். அந்த தனிமை பல கேள்விகளை உங்கள் முன்னாடி கொண்டு வந்து வைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் அப்படியே கன்னத்தில் அரைகிற மாதிரி இருக்கும். என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொண்ட நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் இத்தனையும் பார்த்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதையும் தாண்டி உங்களை ஒருத்தர் கவனிச்சிட்டு இருந்திருக்காங்க. அது யார் தெரியுமா? உங்கள் உறவினர்களோ, நண்பர்களோ, சொந்த பந்தமோ, உங்கள் வாழ்க்கை துணையோ கிடையாது. இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் உங்களை அமைதியாக கண்காணித்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சூழ்நிலையும் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, யார்கிட்ட என்ன பேசுறீங்க, ஒருத்தரை எப்படி நீங்கள் மதிப்பு மரியாதை ஒருத்தருக்கு தர்றீங்க, நீங்கள் ஏதாவது ஆணவத்தில் ஆடுறீங்களா, அல்லது பணங்காசு வந்துருச்சுன்னு ஆடுறீங்களா, அல்லது யாரையும் மதிக்காமல் இருக்கீங்களா, அல்லது அனைவருக்கும் சரியான மதிப்புகளை கொடுக்குறீங்களா, நல்லதை யோசிக்கிறீங்களா, கெட்டதை யோசிக்கிறீங்களா, நல்லதுக்கு துணை நிற்கிறீங்களா, கெட்டதுக்கு துணை நிற்கிறீங்களா? ஐயா, அனைத்தையும் இங்கு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இறைவனுடைய அருளும் பிரபஞ்சத்தினுடைய சக்தியும். நீங்கள் மனிதருடைய பார்வைகளிலிருந்து தப்பிடலாம், ஆனால் பிரபஞ்சத்தினுடைய பார்வையிலிருந்தும் இறைவனுடைய பார்வையிலிருந்தும் இங்கு இந்த உலகத்தில் ஒருவராலும் தப்பிக்க முடியாது. அதனால்தான் அவரவர்கள் செய்த பலன்களுக்கான வினைகளை அவரவர்கள் இன்று வரை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இன்று வரை நடந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இனி நல்லதை பெறுவதற்கான அந்த சூழ்நிலை உங்களுக்கு வருது அப்படின்னாவே அதற்கான அறிகுறிகளே தனிமையை தேடக்கூடிய நபராக முதல்ல மாறுவீங்க. அந்த தனிமையில உங்களுக்குள்ள பல சிந்தனைகள் தோன்றும். என்ன பண்ணிட்டு இருக்கோம், என்ன செஞ்சிட்டு இருக்கோம், இங்க என்ன வேலை, நமக்கான வாழ்க்கை என்ன, நமக்கான அந்த தேடல் என்ன, நம்ம எந்த பாதையில முதல்ல கால் வைக்கணும், எங்க பயணிக்கணுன்ற பல கேள்விகள் உங்களை அப்படியே தொலைச்சு எடுக்கும் உங்க மனசை. அந்த தனிமை உங்களை யாருன்னு உங்களுக்கு நிர்ணயம் செய்யும். உங்களை யாருன்னு உங்களுக்கே கண்ணாடி முன்னாடி நின்னா எப்படி உங்க உருவத்தை பார்க்குறீங்களோ அப்படி உங்க முன்னாடி நீங்க யாருன்னு உங்களை கொண்டு வந்து நிறுத்தி காட்டும். நீங்கள் இதுவரை செய்த தெரிந்தோ தெரியாத தவறுகளோ இதற்கான முழு பதிலையும் உங்கள் தனிமையிடம் நீங்கள் கூறியே ஆக வேண்டும். அந்த இடத்துல யாருமே தப்பிக்க முடியாது. இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், உங்களுக்கு இந்த தனிமையை தேடக்கூடிய அந்த எண்ணம் தோணுது. ஒரு நாளைக்கு ஒரு 1 ஹவராவது நான் தனியாக உட்காந்து யோசிக்கணுங்க, என் லைஃப்பை பற்றி சில விஷயங்கள் நான் யோசிக்கணுன்ற எண்ணங்கள் வருதுன்னாவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த நல்லது கெட்டது எல்லாத்திற்கும் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். யார்கிட்ட பதில்? பிரபஞ்சத்திற்கிடம், உங்கள் தனிமையிடம் நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். அந்த தனிமை உங்களை கேள்வி கேட்குங்க, கண்டிப்பாக கேட்கும். அப்போ முதல் அறிகுறி உங்களை தயார்படுத்தும். எப்படி தயார்படுத்தும்? இப்போ ஒரு ட்ரெஸ்ஸு அழுக்காக இருக்குது, அல்லது ஒரு ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப பழைய ட்ரெஸ்ஸாக இருக்குது, இல்லை சில ட்ரெஸ் கிழிஞ்சிருக்குன்னு வைங்களேன். இப்போ அதை நம்ம புதுசாக ரெடி பண்ணோன்னா என்ன பண்ணுவோம்? அழுக்கான ட்ரெஸ்ஸை போட்டு துவைப்போம், கிழிந்த துணியை தைப்போம். அதுபோல் இந்த தனிமை உங்களை புது மனிதனாக மாற்றும். உங்களிடம் உள்ள அனைத்து விஷயங்களையும் சல்லடை போட்டு சலிச்சு பார்க்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, எதை பண்ணியிருக்க கூடாது, உங்கள் ப்ளஸ் என்ன, உங்கள் மைனஸ் என்னன்றது எல்லாம் உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். அந்த தனிமையில் நீங்கள் பல நல்லதை வடிவமைக்க ஆரம்பித்து விடுவீர்கள். இதுதான் விருச்சிக ராசிக்காரர்களில் இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறவங்க, இறைவனுடைய அருளை பெற்றவர்கள், கஷ்டத்திலேயே இருந்திருப்பாங்க, திடீர்னு நல்ல நிலைமைக்கு வந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் முதலில் தோன்றக்கூடிய அறிகுறியே இந்த தனிமை தான். அந்த தனிமையில் ஏற்படக்கூடிய அமைதி அவர்களை முற்றிலும் முழுமையாக மாற்றும். ஒன்றும் இல்லை, யாராவது கோபத்தில் சண்டைக்கு வந்தால் கூட எப்பா உங்ககிட்ட சண்டை பண்ணலாம் எனக்கு நேரம் இல்லை, என்னை மன்னித்து விடு என்று சிறு புன்னகையுடன் கடந்து போயிடுவாங்க. யாருக்கு தேவையற்ற பதில் சொல்லி நம்மளை நல்லவனு ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஆனால் அவர்களுடைய எதிர்காலம் அனைவருக்கும் சிறந்த பதிலடியாக அமையும். இரண்டாவது அறிகுறி என்னன்னா, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோன்ற கேள்வி இவர்களை துளைத்தெடுக்கும். விருச்சிக ராசிக்காரர்களை இந்த இடத்துல இந்த நேரத்துல இங்க நமக்கு என்ன வேலை, இங்க நம்ம முதல்ல இருக்கணுமா? ஒவ்வொரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் அது நமக்கு தேவையா தேவை இல்லையா, இந்த இடத்துக்கு நம்ம போகணுமா போகக்கூடாதா, இவர்களிடம் நம்ம பேசணுமா பேசக்கூடாதான்ற ஒவ்வொரு கேள்விகளும் உங்களுக்குள்ள எழும். அப்படி எழ ஆரம்பித்து விட்டால் நீங்கள் இரண்டாவது கட்டத்தை அடைந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். நல்லதை பெறுவதற்கான இரண்டாவது கட்டம். ஒவ்வொரு கேள்விகளும் உங்களை துளைத்தெடுக்கும் விருச்சிக ராசிக்காரங்களை. இப்போ ஒரு நண்பருக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்க, ரொம்ப வருஷம் பார்க்கல, இன்னைக்கு ஏதோ பார்க்கணும் பேசணும்னு தோணுதுன்னு வைங்க. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் வேலையும் இருக்குது அப்படின்னு வைங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, சரி கொஞ்சம் நேரம் அப்புறம் கூட வேலை பண்ணிக்கலாம், இப்போ முதல்ல ஃபோன் எடுத்து கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசுவோன்னு தோணும். ஒரு இயல்பாக ஒரு மனிதனுக்கு அப்படி தானே தோணும். ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பிரபஞ்சத்தின் சக்தி கொண்ட ஒரு மனிதனுடைய மூளையில் சிந்தனையில் என்ன வரும் தெரியுமா? இப்போ இந்த ஃபோன் கால் எதற்கு, என்ன தேவை, இந்த நேரத்தில் இந்த ஃபோன் பண்ணி பேசக்கூடிய இந்த நிலை எதற்காக, இது முதல்ல இது இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமா, இந்த நேரத்தை இதுக்கு நம்ம பயன்படுத்தி தான் ஆகணுமா? சரி, இந்த நேரம் நாம் இந்த உலகத்தில் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நொடி முதல்ல நம் வாழ்க்கைக்கான எந்த விஷயத்தை மேற்கொள்ள வேண்டுமோ அதற்கான நேரமாக தான் இதை பயன்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் கடவுள் இந்த நேரத்தை கொடுத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து ஃபோனை தூக்கி ஓரமாக வச்சுட்டு தன் வேலை என்னமோ அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்பாங்க. இதுதான் இரண்டாவது அறிகுறி. மூன்றாவது அறிகுறி என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து தடைகளை பார்த்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தடைகள் ஒரு தொடர்ந்து தடை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ரொம்ப அவங்க அப்படியே வெக்ஸ் ஆகிட்டே இருப்பாங்க. என்னப்பா இது இப்படி நம்மளுக்கு ஏதோ ஒன்றாத முன்னேற்றம் கிடைச்சிரும்னு பார்த்தா எதுவுமே கிடைக்கலையே எதுவுமே கிடைக்கலையேன்ட்டே இருப்பாங்க. ஆனால் நான் சொன்னப்ப அந்த ரெண்டு அறிகுறிகளை தாண்டும் பட்சத்தில் திடீர்னு ஒரு முன்னேற்றம், ஒரு விஷயம் கிளிக் ஆகும், திடீர்னு ஒரு விஷயம் மைண்டில் ஸ்ட்ரைக் அவுட் ஆகும். அப்போ என்ன நடக்கும்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதுவரை கண்ணில் தென்படாத பாதைகள் தென்படும். அடாடா இவ்வளோ நாளாக இது தெரியாமல் போச்சே அப்படின்ற வார்த்தையை உச்சரிக்காத விருச்சிக ராசிக்காரர்களே இருக்க மாட்டார்கள் அந்த நேரத்தில். இவ்வளோ நாளாக இதை கவனிக்காமல் விட்டுட்டோமே, நமக்கு நம்ம கண்ணு முன்னாடியே இப்படி ஒரு விஷயம் இருக்கேன்றதை அன்னைக்கு தான் உணர்வார்கள். விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, திடீர் தடைகளுக்கு பின்பு திடீர் முன்னேற்றம் உண்டாகும். இது மூன்றாவது அறிகுறி. நான்காவது அறிகுறி என்னன்னா, புதிய நபர்களை சந்திக்க ஆவலோட இருப்பாங்க. புதிய புதிய நல்ல நபர்களை சந்திக்கணும்னு விருப்பப்படுவாங்க. புத்தகங்களை படிக்கணுன்ற ஆசை அதிகரிக்கும். இங்கே இந்த உலகத்தில் உள்ள விஷயங்களை கற்றுக்கணுன்ற ஆசை அதிகரிக்கும். தன்னுடைய கவலைகள் கஷ்டங்களை எல்லாத்தையுமே தூர தூக்கி வச்சுட்டு இனி அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கான நபர்களை தேடும் ஒரு பழக்கம் உருவாகும். இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, இந்த ராசியில பிறந்து இன்னைக்கு நல்ல நிலைமையில உள்ளவர்களுக்கு தோன்றக்கூடிய நான்காவது அறிகுறி, புதிய நபர்களுடைய தேடல். அது பாருங்க, அந்த நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்கள் ஃபீல்டுக்கான நபர்கள், உங்கள் வாழ்க்கைக்கான நபர்கள், உங்கள் சிந்தனைக்கான நபர்கள் எல்லாரும் நல்ல நல்ல மனிதர்களாக உங்களை மாதிரியே வைப்ரேஷன் இருக்கிறவங்க, உங்களை மாதிரியே சிந்தனைக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து சேருவாங்க. நீங்கள் பழைய நபர்கள், நெகட்டிவாக இருக்கிறவங்க, தேவையற்று பேசி உங்கள் மனசை குழப்பினவங்க, இவங்ககிட்ட இருந்தெல்லாம் விலகிறத பார்ப்பீங்க. அவங்கள கண்டாவே உங்களுக்கு ஏதோ நெகட்டிவான ஒரு ஏதோ ஒன்று உங்களை உறுத்தும். ஐயோப்பா இவங்களா, ஆத்தாடி நம்ம ஓடிடுவோம் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி ஒரு நெகட்டிவாக பார்த்து பேசக்கூடிய நபர்களை கண்டு உங்களுக்குள்ள ஒரு ஏதோ இனம் புரியாத ஒரு உறுத்தல் வருதுன்னாவே உங்களை நல்ல அதிர்வலைகள் ஆட்கொண்டு விட்டது என்று அர்த்தம். பிரபஞ்சம் உங்கள் நண்பனாக உங்கள் பக்கத்தில் நின்றுட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த அதிர்வலைகளை உணர்வார்கள். அதிர்வலைகளை உணரக்கூடிய நபர்கள் யாருன்னு நினைக்கிறீங்க? அந்த சக்தி உள்ள நபர்கள் தான். கோவிலுக்குள்ள போய் எப்படி சில பேருக்கு கால் வச்ச உடனே அந்த அந்த கோவிலில் ஒலிக்கக்கூடிய அந்த ஒலிகளை கேட்ட உடனே அப்படி சாமி வருது பார்த்தீங்களா, அந்த அதிர்வலைகள் வேலை செய்து பார்த்தீங்களா, அதே போலதான் தீயவைகளை கண்ட உடனே, தீயவர்கள் அந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்ற உடனே அந்த இடத்தில் கால் வைக்கும் போதே உறுத்த ஆரம்பிக்கும் மனசுக்குள்ள. இங்கே ஏதோ சரியில்லைன்னு தோண ஆரம்பிக்கும். அப்போ உடனே அந்த இடத்த விட்டு நகர்ந்துடணும்னு தோன்றும். இவையெல்லாம் நல்லதை அடையக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கையில் ஆரம்பத்தில் ஏற்படக்கூடிய அறிகுறிகள் இவைதான். அப்பதான் அந்த மனிதன் தன் வாழ்க்கையை முதல்ல எப்படி வாழணுன்றதை கத்துக்குவான். எங்க யார்கிட்ட எப்படி இருக்கணும், எதற்காக ஒரு விஷயத்த பேசுறோம், இதை எல்லாமே அப்பதான் யோசிப்பான். அப்ப ஒரு அமைதி வரும் பார்த்தீங்களா? அந்த அமைதி அந்த மனிதனை எப்படி மாற்றும்னா, அமைதியாக ஒரு இடத்துல யார் யார் நம்மளை பார்க்குறாங்களோ பார்க்கலையோ அமைதியாக தன்னுடைய முயற்சி எடுக்க ஆரம்பிச்சு, இவர்களை பற்றி மற்றவர்கள் புறம் பேசி கொண்டிருக்கும் அந்த நேரத்தில் இவர்கள் எதிர்காலத்திற்காக போராடி கொண்டிருப்பார்கள். கண்ணை முழிச்சு பார்த்தா இவர்கள் நல்ல நிலைமையில இருப்பாங்க. இவங்களை பற்றி பின்னாடி பேசினவங்களாம் இவங்களை பற்றி பேசி பேசியே நேரத்தை வீணடிச்சிருப்பாங்க. அப்போ விருச்சக ராசிக்காரர்களிடம் வந்து கேட்பாங்க, எப்படி நீ திடீர்னு இப்படி முன்னேறிட்ட அப்படின்னு. அப்போ அவர்கள் அப்படியே காலரை தூக்கி விட்டு சொல்லுவாங்க, நீங்கள் என்னை பற்றி புறம் பேசி கொண்டிருந்த நேரத்தில் நான் எனக்கான முடிவுகளையும் முன்னேற்றங்களையும் முயற்சி செய்து கொண்டிருந்தேன் என்று. அப்பதான் தெரியும் வாழ்க்கையில் யார் நேரத்தை பயன்படுத்தி முன்னேறியவர்கள், யார் பேசியே வீணா போனவங்க யாருன்றதெல்லாம் அன்னைக்கு தான் தெரியும். ஆகவே விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, இப்போ நான் சொன்ன இந்த 4 அறிகுறிகள், ஐந்தாவது அறிகுறி என்ன தெரியுங்களா?
ஐந்தாவது அறிகுறி விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அந்த நம்பிக்கை, தன்னம்பிக்கை, இதுவரை இல்லாத ஒரு தன்னம்பிக்கை. அது நைட்டு 2 மணி 3 மணிக்கு எந்திரி எழுப்பிட்டாலும் ஒரே வார்த்தை தான் சொல்லுவாங்க, என் லைஃப் நல்லபடியாக வந்துடும் எனக்கு தெரியும் அப்படின்ற அந்த நம்பிக்கை. ஐயா, ஒரு சில விஷயங்களில் நம்பிக்கை தலைகணமாக மாறும். ஆனால் ஒரு சில விஷயங்களில் தன்னம்பிக்கை நம்மை வழிநடத்தும். அந்த தன்னம்பிக்கையை உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. அதை வெளியில் கொண்டு வந்து நாம் தான் பெரிய ஆளுன்னு காட்டுறப்ப தான் அங்கே ப்ராப்ளம் உண்டாகுது. அப்போ விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தன் வாழ்க்கை நிச்சயம் நல்லபடியாக அமைந்துவிடும் என்ற ஆழமான அந்த ஆணி அடித்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை அந்த உங்கள் மனசில் அடி மனசில் ஒரு விஷயம் அப்படியே இறங்கிருச்சுன்னாவே அந்த ஐந்தாவது அறிகுறி வேலை செஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இனி தொட்டவை யாவும் நல்லபடியாக அமையும். இதை ஏன் இந்த நேரத்தில் இத்தனை விஷயங்கள் நான் உங்களுக்கு சொன்னேன்னா, 2026 நீங்கள் நினைக்கிறது நடக்கணும். இங்கே கிரகங்கள் பலன்களை கொடுக்கலாம். நீ இப்பயும் சொல்கிறேன், கிரகங்கள் மாறி மாறி பலன்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நல்லது கெட்டது நல்லது கெட்டது நல்லது கெட்டதுன்னு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் ஒரு மனிதனாக நீங்கள் எதை அடைந்தீர்கள் என்பது மட்டுமே இங்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். சரிங்களா? அப்போ உங்களுடைய முயற்சி இங்கே பெரும் பங்கு வகிக்கிறது. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த 2025 முடியறதுக்குள்ள இந்த பதிவை பார்த்துட்டீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு பிரபஞ்சத்தினுடைய சக்தி இருக்குது, இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இதை நான் 100% நம்புகிறேன். இந்த 2025 முடியறதுக்குள்ள. ஏன்னா இந்த ஒரு நம்பிக்கை எனக்கு சிறு வயதிலிருந்தே இருக்குது. என்னன்னா, காரணம் இல்லாமல் ஒரு விஷயம் ஒருத்தர் போய் சேராது. இதை லைவாக நீங்களே உங்கள் லைஃப்பில் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் சொன்ன இத்தனை வார்த்தைகளும் உங்கள் வாழ்க்கைக்கான வெற்றிக்கான படிக்கட்டுகளாக மட்டும்தான் அமையும். அப்போ இந்த விஷயங்கள் உங்களை தேடி வந்திருக்குன்னா இதை நீங்கள் ஈர்த்துள்ளீர்கள் என்றுதான் அர்த்தம். அப்போ இதை அடைவதற்கான அறிகுறிகளே இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டதுக்கு தான். உங்கள் கண்ணில் இந்த பதிவு பட்டுருச்சுனாவே இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். ஆகவே இந்த வருடம் முடிவதற்குள் இந்த பதிவை பார்த்தவர்கள் இறைவனுடைய அருளால், பிரபஞ்சத்தின் அருளால் 2026 நீங்கள் நினச்ச மாதிரி அமைச்சிருவீங்க. நன்றி, வணக்கம்.